என்ன போல தள்ளிட்டாடா பாவி.
ஏய் ஏய் என்னடா பண்ற?
எவ்வளவு அருமாவா தாங்க தள்ளி விட்டாடா.
ஏய் என்னடா மடிப்பெல்லாம் வேற கழிச்சு விடுற, என்னடா காலை போட்டு? ஏய் என்னடா அட என்ன பண்றா குட்டி? ஏ வேணாம்.
இரு ஊத்து உங்க அப்பா என்ன ஊத்து வாஜா.
ஏய் என் காலை சொல்லிடுடா.
நான் இதே போல்தாம்மா தண்ணி முடி போனா கூட நான் பள்ளத்தான் எடுத்து போவான்.
ஆ ஆ ஆ
அந்த கோயண்ட பித்தளை சாப்பாடு இருக்கான், அது எடுத்து ஞாபகம்.
ஐயோ நான் கூட எப்படி தெரியுமா, நீ என் காலை தான் இங்க போடுவ. நான் போற என்னடி ஒரு ஆளுக்கு எப்படி வந்த இந்த வர்றா மீன் விற்கிறவளா டாய் அது கட்டியும் சனி முடிச்சவன தொடப்ப கட்ட.
மதுரை மீனாட்சி மாரி வந்துக்கிறேன்.
ஏ கூட்டுற, ஏ என்ன குடுக்கற?
குச்சி ஏத்துக்க அர்த்தர் சுத்தமா எங்க அப்பங்கார எனக்கு பிடிக்கல.
உம்மா தாலியா இருப்பேன்.
வந்து அர்த்தர் ஒரு குவார்டர் வாங்கினா அவனே குடிக்கிறான், நான் இங்க தரமாட்டேன்.
யாரு?
எங்க அப்பங்காரன் நான் குடிச்சா மட்டும் குரங்கு மாதிரி வந்து உக்காந்துக்கிறான். எதுக்கு குத்துட்டு குடிக்க வந்தாங்க எங்க
யா ஐயோ இதெல்லாம் ஒரு பொழப்ப நான் கேக்குறேன்.
மோ நாட்டை வாய வைக்கிறோம். நாங்க ஆறு குவார்டர், நான் மூணு, எங்க அப்பா மூணு.
வாழ வைக்காதப்பா. இதுல என்ன வாழ வைக்கிறது?
ஆமா, நூத்தி இருபது ரூபா வரி கட்டுறோம் தெரியுமா? ஆ, ஒரு குவார்டர் இருபது ரூபா, நூத்தி இருபது ரூபா கட்டுறோம் தெரியுமா? ஆனா அந்த பொம்பளைங்களாம் எங்க கெட்ட குணம் நிறைய இருக்குது உங்களுக்கு. வீட்டுக்காரன் குடிச்சானா ஏன்டா குடிச்சாரு, எதுக்கா குடிச்சாரு, ஏமா சண்டை போடுறீங்க? அவன் என்ன சும்மா குடிச்சு வரான்? நாடு நல்லா இருக்கணும், அவன் குடிச்சு வரான். குடிச்சு வந்தா கருவாடு மீன் மரத்துக்கு சண்டை சண்டை பாருங்க.
எங்க பாரு எனக்கு எழுப்பி விடுறான்.
ஆமா, ஐயோ மதுரை மீனாட்சி மாதிரியே இருக்கிறியே. ஆனா நீ போயிருந்தா எத்தனை பேர் உன்னை இட்டுன்னு போயிருப்போனோ?
ஏன்
தேர்ல உட்கார வச்சு
வேணாண்டா, ஏடா கூடமாடா பேசணும் உங்கமாடா, அப்புறம் வச்சு செய்வேன்.
நான் வைக்காதே செய்வேன்னு வேற லெவலில் நாங்கெல்லாம்.
ஏய் கடன் வாங்கினா ரிட்டர்ன் பண்ணிருந்தானே, எதுக்கு தேவையில்லாத ஒரு வேலை? ஏய் உனக்குலாம் அறிவு இருக்கா இல்லையா? ஏ ரோதனை சனின புடவை கட்டி மடிப்பு எடுத்தா உனக்கு தெரியும், மடிப்பு மொத்தம் கலையுது.
உனக்கு மடிப்பு தான் கழியுது, எனக்கு எல்லாமே கழியுது. நான் என்ன பண்றது? நாம அவங்க சொல்லுவோம். நான் நீ சொல்லிடுற பப்ளிக்கா, நான் யாருக்கு சொல்லுவேன்?
ஏண்டா அது தெரிஞ்சா உனக்கு என்ன கலையுது?
ஆ, என்ன காலேஜ் என் தம்பி கேட்டாலும் தெரியும்.
தொடப்பு கட்ட சனி சொல்லு.
அவன் சும்மா இருக்க மாட்டான். அவன் சொன்னாடு கேட்க மாட்டான்.
ஏ
யாரும் யார் வந்தாலும் தம்முன்னு, நீ வந்தா மட்டும்தான் அவன் ஆக மாட்டான்.
யாரு
என் தம்பி அம்மா பேசுறான்.
கூப்பிட அவன
அவன் வரமாட்டான், பத்து தூங்கினான். பெட்ஷீட் போட்டு போட்டு வச்சுக்கிறான்.
வேண்ட வரும்போது நான் பார்க்கலையே.
நீ அவன் காட்ட மாட்டான், தூக்கி முத்த கொடுத்துருவான்.
கூட பார்க்கல.
ஆமா ஆமா, எல்லாருக்குமே இருப்பாங்க.
அது என்ன சனி ஆ கேட்டேன்னு சொல்றா.
ஆமா, ஆமா, எந்த பிரச்சனையும் இல்லைம்மா.
சரி கடை வாங்கணும்ல, அவன் எதுக்கு அடிக்கிற அளவுக்கு நீ நடந்துக்கிற?
ஆமா ஆமா, நான் கரெக்டாக தான் நடக்கிறேன். அப்படியே நடந்து போறேம்மா.
ஏ
அவன் தான் வந்து இது பண்ணுவான்.
என்ன நடக்கிறதுனா அந்த நடக்கிறது இல்ல.
பாஞ்சாலி பாடி நூதி தவண்ணோம் வேலி அடி பாடு நாங்களும் பாடி துடிப்போம் தேவியே உன்னை நான் எழுப்போம் பாஞ்சாலி. பாஞ்சாலி வெளி வந்தாலே இப்ப மழை வர போறோம் பாய்ங்களே. அட தம்பி பீமசனா தாண்டி ஓடி நீ வருவாயோ வருவாயோ தேவியை தூக்குவாயோ. பாவம், எங்க அம்மாவுக்கு என்ன சொல்லுவது ஏது சொல்வது தெரியல.
வேணாம் வேணாம். நம்ம என்ன சொல்லுவாங்களா கதையில, செடியில எடுத்துங்கிறது தேள் எடுத்துன்னு வந்து என்னத்துக்கு
மடியில வச்சுன்னா அத்தொக்குன்னு கொத்தும்.
ஒரு கடனை வாங்கிட்டியா அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுக்க முடியலையா? எங்கன்னா வேலைக்கு போய் உழைச்சி சம்பாரிச்சு
ஓ மா மா நான் பாத்துறேன் நான் பாத்துறேன் திடீர்ல நான் வேலைக்கு போய் சம்பாதிக்கணுமா?
போறது.
அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலைக்கு போகணுமா? இதுக்கு எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்னை பெற்று வச்சுக்கிறாங்க. அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலை பாய்க்கல, என்னடா சொல்றது?
அட கடவுளே,
அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா
பின்ன அவன் பணம் எப்படிதான் ரிட்டர்ன் போறது?
அவ்வளவுதான். எப்போ வருதோ அப்பதான்.
ஏய் அப்படிலாம் பேசாதடா.
ஆ
அவன்கிட்ட வாங்கும்போது எத்தனை நாள் போய் கேட்டிருப்ப?
ஓ, என் வீட்டான நூறு பேர் வராமா, நூறு பேர் வரான் என் வீட்டானு.
நூறு பேரா?
ஆமா, என் தெருவே என்னை பார்த்து அதிர்து.
ஆ யாரு யாரு அவங்களா?
அந்த நூறு பேர் யார் தெரியுமா? எல்லாம் எனக்கு கடன் கொடுத்துவேன்.
ஆ
ஆமா, எனக்கு உடம்பு சரியில்லை, ஆட்டோல இதுமே ஒருத்த ஊசி போட்டு வந்து விட்டுட்டான், ஒருத்த ஆப்பிள் வாங்கி வந்துட்டான், ஒருத்த திராட்சை வாங்கி வந்துட்டான்.
ஆ
எனக்கு சாப்பிட முடியல.
ஏன் இதெல்லாம் செய்யறாங்க?
ஆ, நான் செத்துட்டு நான் துட்டு காட்ட மாட்டேன்ல, உயிரோடு வச்சுக்கிறாங்க. ஆனா அவனுக்கு இன்னும் தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன். நானும் வேற லெவல்டா டே, நாங்களாம் துரியோதன மாதிரி இப்படிதான், அப்படி கிடையாது.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா.
ஆ என்னம்மா
ஒரு முறையா பேசுறியா, முறையா பேசணும்.
அவனுக்கு முறை தேட்டா, அவனுக்கு முறை தேட்டா, ஒரு கடன் ஊத்துமா கேட்கற முறைக்குது தேட்டா, கேட்கற முறைக்குது.
எப்படி கேட்கணும்?
வந்தோடனே துட்டு கட்டுறே இல்லை, போலீஸ் ஸ்டேஷன் கம்பெனி விட்னா குடியா ஒரு முறை இல்லை கேட்கணும் சார்.
என்ன முறைக்குது? ஓ புரியல புரியல.
இப்ப நீ நீ துட்டு வாங்கிட்ட, நான் துட்டு கொடுத்தவன்.
இரு. ஆ ஆ ஆ
இப்ப நான் வந்து ஒண்ணு கேட்கறேன், இது போலதான் கேட்கணும் முறை சார்.
உம்மா தாலியா இருப்ப சேரா, என்ன ஆம்பளை குறியீடு கூப்பிடுற? உம்மா தாலியா இருப்பண்டா பொறும்போக்கு.
மாடர்ன் மாடர்ன்
ஆ ஏ நீ ஒழுங்காவே சொல்லு.
சார், அந்த துட்டு கொடுத்தனே சார், நான் கொடுத்தனே சார், நான் கொடுத்தனே சார்.
ஆ எந்த துட்டுப்பா? கேட்கல. ஆ
அதை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்குது சார். ஒருத்தன் கேட்குறாங்க சார், ப்ளீஸ் கொஞ்சம் பாருங்க சார் அப்படின்னு கேட்டா இந்தா கொடுக்க போறேன், இல்லைன்னா இல்லைன்னா போடாத போறேன். அவர் வந்தோடனே கேஸ் போடுவேன் அப்படின்னா போடு, நீ ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ண, நானும் ஒரு பத்தாயிரம் செலவு பண்றேன், அவன் சார் பார்த்துக்கலாம்.
என்னத்துக்கு அந்த பத்தாயிரம் செலவு பண்ற?
ஆ
அந்த பத்தாயிரத்தை அவன் கடனை அடிச்சது.
அவன் அந்த பத்தாயிரத்தை விட்டு போறது, அவன் விட மாட்டானா, நானே விடுறேனா?
பேசுறேன், நான் இதோடு பேசுறேன். வந்து கேக்குறேன்.
என்னங்க ஒரு கடன் வாங்கிட்டா கொடுத்தா என்னங்க? ஐயா ஐயா ஐயா,
மோ அவன் விட்டா நான் ஒரு முறை தான் போனான், இவன் விட்டா நான் நூறு முறை வந்துக்கிறேன். யார் பெரிய ஆளு?
நீ பெரிய ஆளு பின்ன பேசுற.
பின்ன பேசுறேன் பேசுறேன்.
யாருக்கு பயப்படாத? கடவுளுக்கு பயப்படுற.
மோ நான் சொல்லிட்டான், கடன் கொடுக்குறான் பாரு, அவன் மனுஷன்.
அதான்
கடன் வாங்குறான் பாரு, அவன் கடவுள்.
அது எப்படி கடவுள்
இதோ திருவா பண்றாங்க. அந்த வெங்கடேஸ்வரன் வந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபா வந்து திருவா பண்ணி சொல்லிட்டான்.
இல்ல?
கிடையாது, இவங்களே வீட்டு வீட்டு வச்சு பண்ணி திருவா பண்றாங்க. அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு இல்லாத கடவுள் போடுங்க, கேட்காதீங்க, நான் கடவுள்.
ஏன் கேட்காதீங்க?
ஆமா, ரெண்டு ஒண்ணு தான்.
அது வேற இது வேற. இப்ப நான் என்னன்றேன், கடவுள் வந்து பணம் கொடுக்கல.
ஆ இல்ல,
எல்லா ஆண்களும் சரி பெண்களும் சரி ஒரு பிரார்த்தனை இருக்கும் கடவுளுக்காக.
yes yes of course tell me
கடவுளுக்காக.
yes. நான் இல்லைன்னு சொல்லு சொல்லுமா.
ஆமா என்னடா லிப்ஸ்டிக் போயிடுச்சு.
தரவில்ல
கோவத்துல வாயில அடிச்சுக்கிறாங்காட்டி அப்படி லிப்ஸ்டிக் இதானு தெரிய மாட்டேங்குது.
எப்பதான் வாயில் அடிக்கிறீங்க யாருக்குமே திடீர் திடீர்னு அடிச்சுக்க.
ஆமா ஏன் கேக்குற ஏன் கேக்குற?
தம்பி தம்முன்னு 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 தம்பி தம்மு. ஆ ஆமதி ஆமதி, நான் பார்த்துக்க தம்முன்னு.
அதனால அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
ஆ
இப்ப கடவுளுக்காக செய்யறாங்கன்னா அது பிரார்த்தனை நிறைவேற்றுனா கடவுளுக்காக அதெல்லாம் செய்வாங்க.
ஆ ஓ அதுக்கு நான் தாராளமா நான்
இப்போ ஒரு எடுத்துக்காட்டு கடவுள் ஏ என்ன என்னத்த என்ன எடுத்துக்காட்டு சொன்ன?
இதை எடுத்துக்காட்டு சொன்னேன். யாருக்கு தெரியும்? நீ எடுத்துக்காட்டு சொன்ன எடுத்தாங்கப்போ அந்த வழியா தான் போவான்.
நீ எப்படி பூடுவ?
தெரியாதா?
எடுத்துக்காட்ட வராண்டி போறம்போக்கு பையன்.
நாடு அவுத்துங்க கொஞ்சம் கட்டான்.
நான் வேற வேலை நகுது நாடா கட்டுறதுக்கு தானே வந்துக்கிறேன் நானு.
நான்
ஒரு எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம்.
எனக்கு மீன் எல்லாம் புரியாது.
புரியல கேளு.
ஒரு மணி நேரம் ஆகும், பரவாயில்லையா?
நீலாம் கேட்கறதுக்கு தான் ஒரு மணி நேரம் ஆகும்.
அப்பனா
நான் ஒரு ஆ இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். இப்போ நான் இருக்கிறேன், என்னைய வச்சு ஒரு
சொல்லு. சரி. ஐயோ ஐயோ, இப்பதாம்மா மனசு ஜாலியாகுது.
என்னது ஏ புறம்போக்கு என்னை வச்சு ஒரு உதாரணம்டா.
வச்சுக்க சொன்னேன்.
அதான் நான் இருக்கிறேன், என் காதல் இருக்கிறாரு, இன்னும் கல்யாணமே நடக்கல.
ஆமா,
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா குழந்தை பிறக்கல கடவுள்
வேண்டியா வேண்டியா, நான் தான் வாங்க வேண்டியா.
கடவுள் கொடுப்பாரு.
எந்த கடமை வேண்டாம், அது பேசாத கடவுள், நான் பேசாத கடவுள். அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள். அது அது கொடுத்து லேட் ஆகும், நான் உடனே தருவேன். நான் நித்யானந்த சாமியார் மாரி, நித்யானந்த சாமியார் மாரி.
யாருப்பா? நான் ரஞ்சிதா மாதிரி.
ஏ ரஞ்சிதமே ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே.
வெறி கொண்டு சனிய வெறி கொண்டு திரிகிறான் போலக்குது. போறம்போக்கு பணம் வாங்கலடா அவங்கிட்ட. எவ்வளவுதான் வாங்கினேன்?
உண்மையில துட்டு வாங்கலப்பா, சத்தியமா அவங்ககிட்ட நான் துட்டே வாங்கல.
வேற என்ன என்னடா பாத்து நடக்கிற சனிய? வேற என்ன வாங்கினேன்?
என் பெருமனு கல்யாணம் வச்சாங்க.
ஆ
என் பிரிவினா தெரியுமா, மோட்டர் பாய் வாங்கி தரணுமா, ஒரு லட்ச ரூபாய் அவங்ககிட்ட இருக்குதா?
அப்புறம்
ஏடிஎம்ல போனா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் தான் வருது, அதை வச்சு வாங்க முடியுமா?
முடியாது.
அந்த நேரத்தில் தான் நான் கடன் கொடுத்த கம்நாடி விளம்பரம் பண்ணான்.
என்னவா
டூ வீலர் விளம்பரம், வாங்க புது கம்பன் தந்துட்டேன், வாங்க வாங்க ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுங்க, வண்டி ஏற்று முடுங்க, அப்புறம் மாதமானா மாதமானா கட்டுங்கண்ணா.
நல்ல யோசனை.
நானும் ரெண்டாயிரம் ரூபாய் கட்டின வண்டி ஏற்று குத்து அமிச்சிட்டேன். அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அமிச்சா அதுவும் போய் முழுவமாகி போச்சு, அதுவும் கோயிலுக்கு வந்துச்சு. இது வரையும் பன்னெண்டு மாசம் ஆச்சு, நான் ஒரு டியூ கூட கட்டுது.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
மாசமான பணத்தை கட்டணும் இல்ல?
அவன் நோவா சொல்லிட்டு போட்டான், கட்டு கட்டுன்னு. மாசமானா கட்டு, மாசமா எப்படி கட்ட முடியும்? இது வரைக்கும் பொண்டாட்டி இன்னும் மாசமே ஆகல, நான் எப்படி கட்டுவேன்?
ஐயோ
அதுக்கு நான் பக்கத்து பொண்டாட்டி மாசமானா நான் கட்ட முடியுமா? இல்ல நீ மாசமானா நான் கட்ட முடியுமா?
டேய், மாசமானா மாசம் ஆவறது இல்ல. மாதந்தோறும் முதல் தேதி வந்த உடனே பணத்தை கட்டுங்க.
ஒண்ணு ஒண்ணு ஆடா மாண்டில ஒன்னாந்தேதி கட்டுனா கட்டி போடா.
ஆ ஆ
எப்போ செயல கழிக்கிறா மாசமானா கட்டு, மாசமா மாசமான கட்ட போனா உக்கால போய் ஓயால அனுப்புறான் மாசமா.
ஆயாவியா?
ஆமா,
ஏ வாய் முடு வாய் முடு. மாசமான கட்டினா ஆயா பன்னெண்டு மாசம்.
ஒரு வருஷத்துக்கு எட்டு மாசம். ஆ ஒரு மாசம் கூட அவன் வாயை விட்டுமா மாட்டான்.
நான் கேக்குறேன், நீ ஆம்பளை தானே?
சிங்கா சிங்கா இப்ப நினைச்சா கூட ரெண்டு சால் ஓட்டுவேன் நான்.
காலை ஓட்டுவியா?
யாரு ஓட்டுவாங்க?
யாருக்கு ஓட்டுவ? யாருக்கு ஓட்டுவ?
ஓட்டுவேன்.
அது அங்க போய் வேற என்ன சொல்லு, யாருக்கிட்ட சொல்ற?
ஆமா மாமா மாமா மா போடாத
ஏன்
சொல்றதுக்கு அடிமா பச்சா விட பரவாயில்ல, என் தம்பிக்கு நான் சொல்லி நீ அடி.
ஏ வேண வலிக்கும். ஏ என்னடா
மோ நான் சமாதானப்படுத்துறேன், நீ அடி எனக்கு உன்னை பார்த்தேன்.
ஏ யார் தான்
மோ அங்கெல்லாம் இல்லை மாமா, அவனை எங்க படு வச்சுக்கின்னு யாருக்கும் தெரியாது. ஆமா ஆமா என்ன அங்கெல்லாம்
யாருன்னா பெரியவங்களை பார்த்தா என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு நான் பாக்குறேன்.
ஆ சொல்லுவாங்க.
என்ன
நீ சத்தியமா அடி சொல்லி என் பொட்டாட்டி மேலே இருக்கிற நீ, அதுக்கு தான் அடி சொன்ன நான்.
ஐயோ
ஐயோ நீ கையாட்டு சொல்லி என் கூத்தியார் மாதிரி இருக்கிற நீ சூப்பர்.
மரியாதை கெட்டு நான் தலையே
ஐயோ தள்ள சொல்லி என் கொய்தா மேலே இருக்கிற நீ, அத பாய்க்கல என்னடா இது?
உனக்கு இதெல்லாம் செட்டே ஆகாதுடா.
ஐயோ குடி சொல்லி என் மாமியார் மாதிரி இருக்கிற நீ.
மாமியா குடிவாடா.
ஐயோ சூப்பர். இப்பதான் பக்கத்துக்கு பொண்டாட்டி மாதிரி இருக்கிற. அந்த பிரம்ம தூங்கினா அங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பார்த்துட்டு இருக்கிறான். ஓ my காட், அது செஞ்சுட்டா.
ஆமா ஏச்சி வாய முடு வாய முடு. ஏ என்னடா?
அம்மா உன்னை கேட்ட தப்பா நான் வச்சேன்.
ஏன் என்ன
நீ ஜிம்முக்கு போறியா?
இல்லையே,
இல்லை அருணாள் மாரிக்கிறம்மா, கும்முனுக்கிறியா?
எப்படி சொல்ற?
நான் கூட ஜிம்முக்கு போறேம்மா, அண்ணாடிக்கு போறேம்மா, இது மட்டும் தான் வெட்டு வர்ற மாட்டேங்குது.
என்ன வரலன்ற?
அது எப்படி நிற்கிறியா?
நான் நான் எப்படி நிக்கிறேன்னு
அது ஐயோ
ரெண்டு ஊசி வாங்கி தர போட்டுக்க, உனக்கும் வரும்.
ஊசியா?
ஆமா,
ஊசினாலே அந்த இது பச்சு வந்தியா?
மாத்திரை வாங்கி தர போட்டுக்க. வேலை வேலை கரெக்டா இருக்கணும், புரியுதா?
ஊசினாலியா?
ஆமா
ஊசிட்டாங்க
ஆமா டாவரு.
எப்படியா? என்ன டாப்பர்?
நான் என்னடா தப்பா சொல்றேன்?
என்ன தப்பா? டாப்பர் நான்னா டாப்பர் நான்னா மீனிங்க
டாபர் நாட்டு ஒரு செல்லமான பேரு.
கிடையாது. என்ன மீனிங்கு?
டாபர் மீன் கூட்டி கொடுக்குறவன்டா.
ஆ, யாரு கூட்டி கொடுப்பான்?
பிராஸ்டூட், அது பேராஷூட்.
ஆ, மேலே பறக்குறாங்களா அவங்களா? அப்ப இதா?
பிராஸ்டூட்னா தேவடியான அர்த்தம்.
ஆ, அப்ப நீ தேவையா? நான் டாபர் கணக்கு சரியா போச்சு. இத்தாடு விட்டு இது மேலே எதுவும் பேசக்கூடாது. நான் வேறு நூறுரூவாக்கு அவர் சொல்லிட்டா இது கொண்டாரு.
யார் கேட்டது? தேவை ஏனாங்க?
அவர் தான்.
ஆமா, இங்க வாயேன். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சரி பாக்காதடா.
சொல்லுமா. நான் பார்க்குறேன், அது வேற டிபார்ட்மெண்ட், நான் வேற டிபார்ட்மெண்ட். அவன் பார்க்குறான்.
இல்ல இல்ல அப்படி இல்ல, நான் ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன். ஏ
நானும் ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன். நான் இருக்குன்னா இல்லை, என் தம்பி இருக்க மாட்டான்.
வேணாண்டா, நான் பார்க்கதான் பொம்பளை. உம்மளை பச்சை பொறுக்கி
அப்ப காஞ்சா பொறுக்க மாட்டேன், வச்சாதான் பொறுக்கியா? ஓ my God,
உம்மளை பாக்குறியா? அப்புறம் டப்பாங்க டப்பாங்க தான். ஆமா, என்ன விஷயமா வந்திருக்க?
ஐயோ, அதை சொல்லத்தான் ஓடியாது. அதனால அந்த கம்ப்ளைண்ட் மாறிக்கணும்.
சரி சரி, எந்த ஆளு?
உங்க ஆள் வராரு, லவர் தளபதி ஆள வந்தான்.
ஐயோ, உண்மையாவா?
ஆமா, வந்துங்கிறான் அந்த ஆளு. என்ன தாலி இங்க தூக்கிங்களா?
ஐயோ, இதுவா?
யார் போட்டுக்கா?
நகை எடுக்கலாம், நகை கடைக்கு போனேன்.
ஆ, சேட்டு கடைக்காரன் போட்டானே, நல்ல வேலை. தோட்ட பக்கமாக ஒதுங்கினா தோட்டக்காரன் பார்த்துருப்பான்.
ஐயோ, அந்த கதையா கேக்குறேன்.
ஆ, பார்த்தானா? ஆ, பார்த்தானா?
சமையல்கார் தான் முத பார்த்தாரு.
ஆ
சமையல்கார் பார்த்த உடனே அப்படிமா தோட்ட பக்கமா போனேன்.
ஆ, தோட்டக்காரர் பார்த்தாரு.
ஆ,
அதுக்கப்புறம் வேற யார் பார்த்தா?
எல்லாம் பாக்கறலாம் இல்ல.
ஓ, நான் தான் கீழே போயிருந்தேன்னா சரி விடு.
எங்க இருக்காரு?
அப்போ அது வந்துக்கியா? அது வந்தான் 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 வந்தான், ஓடு. இதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏற்கனவே நாற்பத்தி எட்டு பேர் தூக்கிட்டான், இவர் நாற்பத்தி ஒன்பது. ஆ ஆ விடு.
ஏய், தனிமையில் புலமைக் கொண்டிருக்கிறாயே.
ஆ கிடையாது. என் பொண்டாட்டி சேட்டு கடையில் வைக்க சொன்னேன்.
சரி,
சேட்டு கடை எனக்கு தெரியாது, அம்மாவுக்கு தெரியும். ஒரு வாரம் போன வாரம் தங்கியிருந்தாங்க, அதனால தான் அம்மா கேட்கலான்னு வந்தேன்.
டேய், சேட்டு கடைக்கார வீட்டுக்கு எடுத்து போய் விட்டதே நான் தான்.
ஓ, ஏன்டா கூட்டி வைக்கிற வேலை கூட பார்க்கலனா வேற என்ன?
அதற்கல்ல, என் அந்தரங்க காதலி ஒரு ஒட்டியாளம் வேண்டும் என்று கேட்டான்.
சரி.
அதற்கு சேட்டு கடைக்கார அடையாளம் வேண்டும் என்று என்னிடம் உரைத்தான்.
ஓ ஓ ஓ ஓ, ஆட்டாட்டா, அதான் சேட்டுக்காரங்க அம்மாவை வச்சு ராவி ராவி செஞ்சானா?
சாருமதி தூக்கி விட்டு விட்டேன்.
அம்மாவை திருப்பி திருப்பி செஞ்சானா?
அருமையாக செய்வான். அவனை மாதிரி செய்ய முடியாது.
போடா போய். சரி கூப்பிடு, போய்க்கிறாங்க பாரு.
தாகம் அதிகரிக்கிறது என்று நீர்
எல்லாத்துக்கும் ஒரு சாக்கு சொல்றான்பா.
சந்தேகம் என்பது தொழில் வியாதி.
ஏ போடா போடா, தொத்து நோய் நோய் கட்சியில் நோய் தான் வரப்போகுது. ஆ பாடி வரும். சரி வரட்டா, போய் வரட்டா, சரி பார்த்துக்கலாம்.
புறப்படு, இங்க வேலை கிடையாது. டேய் நைனா, டேய் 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 நைனா, டேய் எதை என்ன என்ன பார்த்த?
தலை சுத்துது, தலை சுத்துது.
ஏன் எதற்கு?
நான் திருப்பதி போனதில்ல, திருத்தணி போனதில்ல, திருவண்ணாமலை போனதில்ல.
சரி, ஏன்
அந்த மலையெல்லாம் பார்த்தா என் தலை சுத்த ஆரம்பிச்சு.
இப்ப என்ன மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்து விட்டேன். ஐயோ ஐயோ ஐயோ.
குன்று பார்க்காதடா, பாக்குறான்.
குன்றை பார்த்த. என்னடா டேய் டேய், எதற்கு
என்னங்க எதற்குன்றீங்க?
எதற்காக அழுகிறாய்?
அப்படி தெளிவாக பேசுங்கள் அத்தான், தெளிவாக பேசுங்கள்.
தெளிவாக உரைக்க வேண்டும்.
தெளிவாக பேச வேண்டும் அத்தான். அவன் என் தொப்புல விரல விட்டு ஆட்டுறான்.
டேய், தொப்புல அவன் எதுக்கு பெப்ப பேன வரல உனக்கு என்ன
அது என் தப்பு இல்லைப்பா, எங்க ஆயா தப்புப்பா. எங்க ஆயாவுக்கு வயிறு வலிச்சுச்சுன்னா என் விரல பிடிச்சி தொப்புல வச்சுக்குவோம். வயிற்று வலி நின்று போச்சுன்னா எடுத்துருவோம். அதே ஞாபகத்தில் வச்சுட்டேன், அது என் தப்பு கிடையாது.
டேய், வாயாலும் என் அந்தரங்க காதலை ஒன்றான்.
ஏங்க தொப்புல எல்லாம் ஒண்ணுதாங்க. நான் எது போவாதுன்னு தெரியுமா? ஒண்ணு சொல்லலான்னு வரேன், ஞாபகம் வர மாட்டேங்குது. நம்ம எங்க போய்க்கிறோம்?
போருக்கு உண்மை
சண்டைக்கு போய்க்கிறோம். எதிரி படவா வந்திருப்பான், அவன் ஒரு வாரம் ட்ரைனிங் எடுத்து வந்திருப்பான்.
உண்மைதான்.
ஒவ்வொருத்தன் பத்து பேர் தூக்கி போட்டு அடிப்பான்.
இதில் என்ன உனக்கு சந்தேகம்?
அதே போல நம்மளும் பத்து பேர் தூக்கி போட்டு அடிக்கணும். அப்பதான் நம்ம நாடு ஜெயிக்கும். ஆனா நீ வந்துக்கிற இடம் என்ன தெரியுமா? எனர்ஜி வேஸ்ட் பண்ற இடம். நீ மொத்த எனர்ஜி இங்க விட்டுட்டு அங்க வந்து வாழு தூக்கின்னு புட்டி நிக்க மாட்டேன். இப்படி நிப்ப. அவன் ஒரே போடு அப்படி போயிட்டு இருப்பான். என் எனர்ஜி எப்போ போயிடுச்சுடா. அதுக்குதான் சொல்றேன், உஷாரா இரு. சரிதா? நான் உன்னை நம்புறேன், அவளா நம்பல.
ஏய், இருவரையும் நம்பினால்தான் குடும்பம்.
ஏய், நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ஏன்
கேள்வியா?
என்னன்னா, போருக்கு போனா வாள் எடுத்துட்டு போவீங்களா?
வாள் எடுத்து போவோம், இல்ல பீரிங்க எடுத்து போவோம்.
இப்படி சொன்னா மொட்டை மொட்டை புறப்படு.
பத்தா பார்த்து உஷாரு.
ஓ சாருமதி, உன்னை பார்க்கத்தான் நோட்டோட்டமாக ஓடி வந்தேன் பொற்சிலையை.
மாமா பார்க்கத்தான் வந்தியா?
என்ன சந்தேகம்?
எவ்வளவு நேரமா காத்திருக்கேன்.
காத்திருப்பதாலே காதலுக்கு அழகு சாருமதி.
என்ன மறந்துட்டீங்க தானே?
மறந்து விட்டேன் என்று நீ நினைக்கிறாய், அதுதான் கிடையாது.
ஆமா, அதான் உண்மை.
முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள், பன்னிரண்டு மாதங்கள், ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள், ஏழு நாட்கள், இருபத்தி நாலு மணி நேரம் உன் நினைவோடு இருக்கிறான் உன் அந்தரங்க.
உண்மையாவா?
சத்தியமாக முதல் முதலில் என் இதயத்தில் குடிகொண்ட தெய்வம் அல்லவா என் குல தெய்வமே நீதானே.
சரி சரி, பொய் சொல்லலையே. எங்க இதுல உண்மையாதான் சொல்றியா?
சத்தியமாக உன்னை தவிர வேறு பெண்ணை பார்க்க மாட்டான் இந்த ஆள மாட்டான்.
அப்படியா? இதயத்தில் நீங்கள் இருந்தால் உங்களை நான் மறந்திருப்பேன்.
மறந்திருப்பாய்.
இதயமே நீங்களாக இருக்கும் பொழுது அவங்கள மறக்கவே மாட்டேன்.
எப்படி மறக்க முடியும்? சாருமதி, உன்னை பார்க்கும் போது என் மனமானது எப்படி தெரியுமா துடிக்கிறது?
ஆ, எப்படி?
மூன்றாம் பிறகு உன் நெற்றை, ஆப்பிள் போன்ற கண்ணம், மாதுளை போன்ற உதடுகள், சக்க சவந்த இதழ்கள், செம்பவள கண்கள், வில் போன்ற புருவம், அகன்ற மார்பகம், என்ன நடை, என்ன முட்டை, இது போல் அழகை உலகில் நான் பார்த்ததே இல்லை.
உண்மையாவா?
இது மட்டும் தானா?
வேற
சிற்பிகள் வரையாத சித்திரமே, செந்தையில் காணாத தேவியே, தேவர்களுக்கு கிடைக்காத தேனமுதே, தேனை விட இனிக்கவை தெங்கனியே, உன்னை அழகாக ரசிக்க ருசிக்க ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன் என் பொற்சிலை.
இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ, உந்தன் பேர்
என் இதயத்தை
உந்தன் பேர் வள்ளலோ.
சக்கரை பந்தனா
சக்கரை பந்தனால் தேன்மழை சிந்தவா.
சக்கரை பந்தனா மழை
இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ.
வேண்டுமோ நெஞ்சனை போதுமே,
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே.
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே.
கைவிரலோவியமான மாலையில் பூமுகமா பொன்னொழி மீதிலே விளங்கியோத்தினோதிலே உன் மகள்
ஆஹா, தோழடி தந்தன் பேசும் மந்திரம்
இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ.
மல்லிகை தோட்டமோ
மல்லிகை தோட்டமோ பெண்பணி கூட்டமோ,
மல்லிகை தோட்டமோ என் பணி கூட்டமோ.
மாமலை மேல் விளையாடும் மான்விழி பூமியில் ஆடும் மங்கள வாத்தியம் பூவிடம் தோசையில் வேறொரு வாழ்விசை பாடும் ஆடியில் ஆசையில் ஆடிய தோரணமாய் ஆடும்.
இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ.
அற்புதா.
விடு.
அனுமதி காலமுழுக்க இப்படி இருக்க வேண்டும் என்று ஓலவந்தால் மன துடிக்கிறது.
என்னங்க எனக்கு மட்டும்
கடமைகள் பல காத்துக் கொண்டு முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் சந்தைக்காமல் லிகிதம் அனுப்பியிருக்கிறார்.
அப்படி என்ன கடமை காத்திருக்கு? சரிங்க.
ஆகையால் முப்படைகளை திரட்டிக் கொண்டு முல்லை நாடு போருக்கு செல்கிறேன்.
ஆ,
உன்னிடம் விடைபெற்று செல்லலாம் என்றுதான் இப்பொழுதே செல்ல வேண்டும் சார்.
எப்ப போக போறீங்க? ஏங்க சாப்பிட்டுக்கிட்டு சாயந்தரமா போலாம்ல?
ஒரு மனிதனுக்கு உணவு எவ்வளவு முக்கியமோ அதை விட கடமை முக்கியம். வாழ்நாளில் உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழக்கூடாது.
ஆமா ஆமா, நான் எதுனா ஒரு ரூபாய்னா கூட அதுக்கு ஏத்த மாதிரி உழைப்பு அவங்க கூட உழைச்சிட்டு தான் வருவேன்.
உன்னை பற்றி எனக்கு நன்றாக தெரியும்.
அப்புறம் சொல்ற பின்ன அதனால சாப்பிட்டுக்கிட்டு போறீங்களா? சாயந்தரமா போ.
இவ்வளவுதானே உன் எண்ணப்படியாகத்தான்.
ஆமா சரி சரி. ஆனா
ஆனால் என்றால் அதை சொல், அதற்கு விளக்கம் என்ன அதை சொல்.
ஒண்ணு இல்ல, நீங்க மட்டும் அரண்மனை நல்ல சொகுசான வாழ்க்கை வாழ்றீங்க.
உண்மை.
நான் எங்கேயோ கிடக்குறேன். எப்ப நான் அரண்மனைக்கு வர்றது? என்னுடைய ஆட்டத்தை எப்ப நான் காமிக்கிறது?
அதற்கு நேரம் காலம் நெருங்கிவிட்டது சாருமதி.
என்ன சொல்றீங்க?
முல்லை நாடு சென்று மோகன்ராஜை சந்தித்து போரில் வெற்றி அடைந்து விடுவேன் என்ற மன தைரியம் எனக்கு அதிகமாகவே உண்டு.
கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம்தான்.
அப்படி திரும்பி வந்தவுடன் மணிபுரி நாட்டில் நான் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தேன்.
ஆ
முப்பெரும் நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் உன் நாட்டியத்தை வெளிப்படுத்த வேண்டும்.
ஆ
வெளிப்படுத்தியவுடன் மணிபுரி நாட்டில் உன் பாதம் படித்தவுடன் நான் சொல்வதை போல் நீ செய்து முடிக்க வேண்டும்.
நான் என்ன பண்ணணும்?
என் அருகாமையில் வந்தால் விளக்கமாக விளக்குகிறேன்.
ஆஹா, ஏ நான் பண்ண நோ
இவ்வளவுதான். மனம் வைத்தால் மார்க்கம் உண்டு, மங்கை நினைத்தால் சாதிக்க பிறந்தவர்.
நான் பண்ண மாட்டேன். வேண்டாம்.
சாருமதி, ஒரு பெண் நினைத்தால் விஷத்தால் விரலால் விஷத்தை கலக்கவும் முடியும், அதே விரலால் மீனையும் பிடிக்கலாம். மனம் வைத்தால் மார்க்கம் அது உன்னால் முடியாது.
இல்ல அந்த வேலை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லல, அந்த இடத்துல செஞ்சா கொஞ்சம் ஏடா கூடமா போகுமோன்னு பயமா இருக்கு.
பிறகு நான் இருக்கிறேன் உன் அருகாமை, புரிகிறதா?
இருப்பீங்களா?
தாராளமாக சத்தியமாக இருப்பேன்.
சரி சரி,
என்னை நம்ப, உனக்கு வராது வம்பு.
கண்டிப்பா. நான் என்ன சொல்றேன், அந்த வேலையெல்லாம் நான் பண்ணிடுறேன்.
சபாஷ்!
அப்புறமா கை விடுவியா?
பார்வதி, இப்பேற்பட்ட வார்த்தை உன் நாவினால் வரும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை.
பயமா இருக்கு.
நகையும் தசையும் போல் நாம் இருக்கிறோம், சந்தேகப்படலாமா?
நடப்பது அது போல் இருக்கிறது.
இல்லை, சந்தேகம் என்பது இருக்கக்கூடாத ஒரு தொற்று வியாதி, புரிகிறதா?
வேற? ஆஹா,
என்னை நம்பு, போனாலில் உன்னை சந்தோஷமாக வைத்திருப்பேன்.
சரிங்க, உங்களுக்காக அந்த வேலையெல்லாம் செய்யறேன், உங்களை நம்புறேன்.
பிறகு
ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம்.
மறுபடியும் ஆனாலா என்ன?
ஆமா, போருக்கு போயிட்டு வர எவ்வளவு நாள் ஆகும்னு சொல்ல முடியாது.
உண்மைதான் ஆகலாம்.
ஒரு வாரத்துக்கு மேல கூட ஆகும். என்னால இருக்க முடியாது.
பிறகு
ஒரு அரை மணி நேரம் ரூம் வந்துட்டு போ.
எவ்வளவுதானே உன்னுடைய உணர்வுகளையும் ஆசை பாசங்களையும் நன்கு அறிந்தவன், தெரிந்தவன், புரிந்தவன் முப்படை தளபதி ஆளவன் தான். உன் எண்ணப்படியாகட்டும், உனக்காக இதை செய்யாமல் விடுவேனா?
அப்புறம் வேற
பார்வதி, காலையில் பூ பூப்பது கள்ளிப்பூ, மாலையில் பூ பூப்பது மல்லிப்பூ, உனக்கும் எனக்கும் இது இரவு பூ பூப்பது என்பது. I love it சலா.
தேங்காய் போட்டுட்டு போட்டு தெரு வழியா போற மச்சான் வாங்க, அந்த பூங்கா வனத்து பக்கம் நீங்க போனா பூ பறிச்சு கொண்டு வந்து தாங்க.
ஆஹோ,
அந்த பூங்கா வனத்து பக்கம் நீங்க போனா பூ பறிச்சு கொண்டு வந்து தாங்க. தேங்காய் பூத்துட்டு போட்டு தெரு வழியா போற மச்சான் வாங்க. தேங்காய் பூத்துட்டு போட்டு தெரு வழியா போற மச்சான் வாங்க. பூங்கா வனத்து பக்கம் நீங்க போனா பூ பறிச்சு கொண்டு வந்து தாங்க. அந்த பூங்கா வனத்து பக்கம் நீங்க போனா பூ பறிச்சு கொண்டு வந்து தாங்க. பருவமான நாள் முதல்ல பார்த்து பார்த்து எங்கிறீங்க நீங்க.
உனக்காக.
பருவமான நாள் முதல்ல பார்த்து பார்த்து எங்கிறீங்க நீங்க. இந்த பங்குனி மாசத்துல நீங்க என்ன பரிசு போட சீக்கிரமா வாங்க. இந்த பங்குனி மாசத்துல நீங்க என்ன பரிசு போட சீக்கிரமா.